கண்ணு மூடுங்க, அம்மா ஒரு சர்ப்ரைஸ் தர போகிறேன். சர்ப்ரைஸ்க்கு ரெடியா? என்ன தெரியுமா? பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? என்னது இது சொல்லுங்க பார்ப்போம். என்னது இது? இல்லை, Magic Note. இது என்ன தெரியுமா பண்ணும்? இங்கே பாருங்க, மேஜிக் ஸ்கெட்ச் பெனில் தான் எழுதணும். திரும்ப ரீயூசபிள் பண்ணிக்கலாம். திரும்ப வந்து நம்ம எழுதலாம். இது 2 லைன்ஸு, இது 4 லைன்ஸு. காமி, ஃபுல்லாக காமி. இது 2 லைன்ஸு, இது 4 லைன்ஸு. பின்னாடி நீங்கள் படம் வரையலாம், ஏபிசிடி எழுதலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆமாம், அதுக்கு வந்து இந்த ஸ்கெட்சு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். காமியேன், காமிக்கலாமா உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு? டூம்ஸில் ஸ்கெட்ச் மேக்ஸ் நல்லா இருக்கா? இப்போ இது என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? நீ எப்பயும் வரைவல்ல உன்னுடைய இது, நீ ஏதாவது வர. ஏ எழுதுங்க, ஸ்டார்டிங் ஏ போடுங்க. ஏ ரிவர்ஸில் போட்டிங்களா? சூப்பர். இப்போ இது என்ன தெரியுமா பண்ணணும்? மறுபடியும் நம்ம ரீயூஸ் பண்ணலாம்ல.
1 1.
ஒன்னடா, சூப்பராக இருக்கு. அப்புறம் அது என்னதுமா?
B.
Pia? Very good. அப்புறம் சி, சி போடுங்க. அது சியா? சூப்பராக இருக்கு. ஆஹா, கையில் கலைக்கூடாது. இந்த மாதிரி வந்து நம்ம ஈர துணி வச்சு இது இப்படி தேய்ச்சோன்னா ஃபுல்லாக போயிடும். இரு வரேன். ஃபுல்லாக போயிடுச்சா? Wait wait wait. அதுக்கப்புறம் ஈரம் இல்லாத பக்கம் துடைச்சிங்கன்னா போயிடுது. சூப்பராக இருக்குல்ல?
ஓ.
ஓ, பாப்பாக்கு ஓ நான் சொல்லியே தரலையே, நீயே போட்டியா? சூப்பராக இருக்கே. அப்புறம் அது என்னது? என்னது இது?
J.
Very good. ஏ போட்டாச்சு, பி போட்டாச்சு, சி போட்டாச்சு. இப்போ டி போடு.
D S.
கையில் கலைக்கூடாது. கையில் கழிச்சேன்னா காமி வாயில் வைப்ப. வாயில் வச்சோன்னா இதில் இருக்க கெமிக்கல் எல்லாம் வாய்க்குள்ளே போகும், சரியா?
J.
ஸோ இந்த ஈர துணி இருக்குல்ல, இதை வச்சு இப்படி தடவி எடுத்துட்டேன்னா ஃபுல்லாக போயிடும். இது எனக்கே தெரியாதுங்க, நான் ஃபர்ஸ்ட் டைம் நானே பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு Magic Note இருக்குது அப்படின்றத நானே இப்போ இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். தோ இருக்குது.
பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்களும் வந்து உங்கள் பேபிஸ்க்கு வாங்கி தரணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுங்க. எனக்கு இது வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க பாப்பாவுக்காக. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளாம் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போமா அப்படி கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இவங்க இதெல்லாம் வந்து அதிகமாக நோட்டில் எழுதுகிறாங்க, கிறுக்குறாங்க. இது திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ணும்போது பசங்களுக்கும் வந்து நம்ம இது ஒன்ஸ் யூஸ் பண்ணுறதே நிறைய தடவை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வந்து வாங்கி பசங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுங்க. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் வந்து பசங்க லேர்ன் பண்ணுவாங்க. ஸோ பேபிஸ்க்கு வந்து நிறைய கற்றுக் கொடுங்க. உங்கள் ஃப்ரீ டைம்லேயே இருந்தாலும் சரி, டெய்லியும் வந்து ஒரு ஈவினிங் ஒரு 1 hour நீங்கள் ஒரு வயசுலேருந்தே. ஏ சூப்பர். இது என்னதுடா?
பேபி.
பேயா? ஐயோ பயமாக இருக்குதுமா அம்மாவுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப அவங்களும் வந்து நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் திஷா சேட்டையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் பேபிஸ்க்கு வாங்கி கொடுங்க. Thank you friends, bye. பாய் சொல்லுங்கள்.
பாய். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
பாய்.